வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா.
என்னப்பா தம்பி, காலையில ரொம்ப பிஸி போல, வேகம் எங்கே கிளம்பிட்ட?
அது ஒன்றுமில்ல பங்கு, மச்சான் கம்பெனியில் அவசரமாக பொட்டி போய் ஆகணும். ஆளுங்க யாரும் வரல வேலைக்கு. இந்த டெய்லர் பசங்க யாராவது கிடச்சாங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணேன். சரி வந்து அவங்கள்ட்ட ஒரு பத்து பேர் இருக்காங்களாமா, போய் கூட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்பிட்டு இருக்கிறேன்.
ஏன்பா இன்னைக்கு திங்கக்கிழமை, ஆ திங்கக்கிழமை வேணால் வேலைக்கு வருவானுங்களா? பாதி ஞாயிற்றுக்கிழமை மாதிரி நிறைய பேர் வேலைக்கே வரமாட்டானுங்களே.
என்ன பங்கு பண்ணுறது? சரி கிடைக்கிறவங்கள வச்சு ஏதாவது செய்யலான்னு பார்க்குறேன். ஏன் பங்கு இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இப்படியே இருந்தாங்கன்னா எப்படி? எப்போ பார்த்தாலும் சரக்கு அடிச்சுட்டு உட்காந்துட்டுருக்குறானுங்க.
எல்லாத்தையும் எப்படி சொல்ல முடியாது தம்பி. என்ன பண்ணுறது, ஒரு சில ஆள் இப்படி இருக்கிறானுங்க, அதனால தான் பேர் கெடுது, ப்ரொடக்ஷன் கம்மியாகுது. அதனால தான் நம்ம north india வை தேடி போகிறோம். ஆ வெஸ்ட் பெங்கால் மாதிரி இங்கேயும் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை வேறு.
பங்கு என்னது வெஸ்ட் பெங்கால் மாதிரினா என்ன புரியல?
அட விஷயம் தெரியாது உனக்கு? வெஸ்ட் பெங்கால் இருக்குது, மேற்கு வங்காளம், மம்தா பானர்ஜி ஆட்சி பண்ணுறாங்கல்ல, அங்கே வந்து booozie அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. நம்ம ஊரில் எப்படி ஸ்விக்கி டொமேட்டோலாம் இருக்குல்ல,
ஆமாம்மா, அது ஹோட்டலில் order பண்ணால் கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ஆ சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி booozie நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா, நீ ஃபோன் பண்ணி உனக்கு என்ன சரக்கு வேணாலும் சரி பத்து நிமிஷத்தில் கொண்டு வந்து வீட்டில் வந்து இறக்கி விட்ருவாங்க.
பத்து நிமிஷத்துலையா? நிஜமாவா பங்கு?
ஆமாம், இது வந்து உனக்கு என்ன சரக்கு வேணாலும் சரி டென் மினிட்ஸில் நீ எங்கே சொல்கிறியோ அங்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க.
பங்கு தமிழ்நாட்டில் இது எப்போ வருது?
தம்பி பாரு, இந்த வம்பான கேள்வி நம்ம கேட்கக்கூடாது. வெஸ்ட் பெங்காலில் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு உன்ட்ட நான் சொல்லிட்டேன், சரியா? மற்ற ஸ்டேட்ல இருக்குது. ஆனால் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பூசின்ற நிறுவனம் வந்து ஹைதராபாத்தில் இருக்குது, அவங்க தான் இதை எடுத்திருக்காங்க, அந்த சார்ஜ் எடுத்து சர்வீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டென் மினிட்ஸில் கொடுக்குறதுக்கு இவங்க கேரண்டி கொடுக்குறாங்க. மற்ற ஸ்டேட்லாம் இருக்குது, ஃபோன் பண்ணால் order பண்ணால் வரும். ஆனால் வெஸ்ட் பெங்காலில் இந்தியாவிலேயே முதல் முறையாக சரக்கு order பண்ணால் பத்து நிமிஷத்தில் இருக்கிற இடம் தேடி வருது, அதுக்கு நாங்கள் உத்தரவாதம் அப்படின்னு இந்த booozie நிறுவனம் சொல்லியிருக்காங்க.
booozie நிறுவனம் பூசு பங்கு மேட்சாக தான் இருக்குது. வா.
அது வந்துருச்சுன்னா tirupur க்கு பிரச்சனை இல்லை. அவன் போனை போட்டு அங்கே உட்கார்ந்ததுலேயே அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க.
ஐயோ ஆமாம் பங்கு, அது ஒரு பிரச்சனை இருக்குது இல்லை, இப்போ என்ன பண்ணுறது?
சொல்லறத நான் சொல்லி புட்டேன்னா செய்யறத செஞ்சு புடுங்க. அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு.